ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலை எனக்கு பிடிச்ச பாரதி அப்படிங்கிற டாப்பிக்கில் பாரதியாரை பற்றி எனக்கு பிடிச்ச ஒரு கவிதையை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பாரதியார் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்குள்ளே ஃபஸ்ட்டு வர்றது அவரோட முண்டாசு தான். அவரை முண்டாசு கவிஞர் அப்படின்னே பரவலாக நம்ம அழைச்சிட்டு வரோம். சரிங்களா? பாரதியார் பிறந்ததை பற்றி பார்ப்போமா? அவரோட ஒரிஜினல் நேம் சின்னசுவாமி சுப்பிரமணிய பாரதி. அவர் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி பிறந்தார். அவரோட இறுதி நாள் 1921 செப்டம்பர் 11 அன்னைக்கு தான் அவர் இயற்கை எய்தினார். சரிங்களா? இவரோட ஆயுட்காலம் வெறும் 30 வருடங்கள் தான். ஆனால் இந்த 30 வருடங்களில் அவர் செய்த சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் மக்கள் மனதில் விடுதலைக்காக போராட்டத்துக்கு பயங்கரமான உணர்ச்சி பூர்வமான பாடல்களை பாடியிருக்காரு. அதில் எனக்கு பிடிச்ச பாடலை இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பாட்டு என்னங்கிறத பார்க்கலாம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட பொழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, சொல்லடி சிவசக்தி நில சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ, விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டிய படி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீ சுடினும் சிவ சக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடையுள்ளதோ. எப்படி சிவசக்தியை கேட்குறாரு பார்த்தீங்களா? எல்லா விஷயமும் சக்திகிட்டே கேட்டுட்டு அதை உனக்கு அருள்வதில் கூட உனக்கு தடை இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. எப்படி அதை கேட்கும்போது நம்மளுக்கே எல்லா அந்த அவர் கேட்ட அத்தனை விஷயங்களும் நமக்கும் வேணும் அப்படின்னு நமக்கு தோணுது இல்லையா? இந்த இதுதான் பாரதியோட ஸ்பெஷலே. நம்ம மனசில் அவர் அந்த மாதிரி ஒரு உணர்ச்சியை தூண்டக்கூடிய பாடல்கள் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. எனக்கு இந்த பாட்டு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது BuyMote அப்படிங்கிற ஒரு ஷாப்பிங் ஆப் தான். இதோட லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி க்ராசரிஸ் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை உங்கள் கூட நான் இனிமேல் ஷேர் பண்ணிக்கிறேன், எனக்கு பிடிச்ச விஷயங்களை. அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. Bye bye.